சக்கை, தொக்கை. வெடி மருந்து சக்கை கீழே விழுகிறது அவங்க அடிச்சோன்னு அது சக்கை
சக்கை சக்கைன்றது ஆமாம்.
சக்கை.
தானே, சக்கையை தானே வச்சு நிரப்புறவங்க.
ம்.
ம்
ஆ.
இப்ப துருக்கால சுட்டோன்னா அந்த கீழே விழுகிறத தானே சக்கைன்னு சொல்றோம் நாங்க.
ஆ.
ம். இந்த
ஓகே,
ஆ.
போத்தல்களுக்கு போடுற அடைக்கிறதே என்னன்னு சொல்ற, அதுவும் சக்கையா தானா?
அது தக்கை.
ஓகே
அதானா தக்கை.
சமமாக இல்லாத பகுதி
அது பொக்கை. பொக்கை வாயின்னு சொல்ற மாதிரி தான் இதுவும் பொக்கை தான்.
தோனாவா? ஆ.
ஓகே ஓகே
முதலாவது சமமாக இல்லாத பகுதி என்னது?
ஓகே, நாங்கள் அடுத்து
புக்க புக்க.
கொக்கை.
அது பொக்கை, மற்ற சக்கை, கடைசி தொக்கை.
ஓ. ம்.
ஓகே, அடுத்த சொல்லுங்க, அடுத்த சொல்லுங்க.
அடுத்தது இது மூன்று எழுத்து தான்.
ஆ?
முதலில் உருவாக்கப்பட்டது அல்லது தயாரிக்கப்பட்ட ஒன்றை இப்படி சொல்லுவோம். முதலில் உருவாக்கப்பட்டது அல்லது தயாரிக்கப்பட்டது. இரண்டாவது குறிப்பிட்ட சூழல், தன்மை, நிலை போன்றவை வெளிப்படும் வகையிலான ஒரு தோற்றம். குறிப்பிட்ட சூழல், தன்மை, நிலை போன்றவை வெளிப்படும் வகையிலான தோற்றம். மூன்றாவது உயர்ந்த பண்புள்ள என்ற அர்த்தத்துல வரும். உயர்ந்த பண்பை குறிக்கும் ஒரு சொல்.
உயர்ந்த மீண்டும் ஒருக்கா சொல்றீங்களா ஜெயமலர்?
முதலாவது முதலில் உருவாக்கப்பட்டது அல்லது தயாரிக்கப்பட்டது ஒன்றை இப்படி சொல்லுவோம்.
ஆ, முதல்.
இரண்டாவது குறிப்பிட்ட சூழல், தன்மை, நிலை போன்றவை வெளிப்படும் தோற்றம். மூன்றாவது உயர்ந்த பண்பை குறிக்கும் ஒரு சொல்.
எத்தனை எழுத்து? எத்தனை எழுத்து?
மூன்று எழுத்துக்கள் தான்.
முதலாவது தன்மை, ரெண்டாவது அண்மை, மேன்மை, கடைசி அந்த வழியில வருமா?
மூன்றாவது தரவென்ன?
மேன்மை.
மூன்றாவது உயர்ந்த பண்பை குறிக்கும் சொல்.
உயர்ந்த பண்பு என்ன?
இப்ப அந்த வழி வராதோ?
நீங்க வந்த வழி வராது.
விட்டா சரியான சத்தமா இருக்குது. உங்களோட டிவி சத்தத்தை தயவு செய்து குறையுங்க, சத்தமா இருக்குது.
அது எங்களை
உருவானது உயர்ந்த பண்புக்கு மேன்மை, உயர்ந்த பண்பு.
ஜெயமலர் ரெண்டாவது வெளிப்படும் தோற்றமா?
குறிப்பிட்ட சூழல், தன்மை, நிலை போன்றவற்றை போன்றவை வெளிப்படும் வகையிலான ஒரு தோற்றம்.
மீதான தோற்றம்.
இதுவும் வேறு அர்த்தத்திலையும் இருக்குது. எங்களோட தமிழ் மக்களோட சம்பந்தப்பட்ட ஒரு பாரம்பரியமான ஒரு இதுவும் இருக்குது இதுல.
கடைசிக்கு குணம் வருமா?
வருமாண்டெல்லாம் கேட்கக்கூடாது.
ஓ, என்ன தமிழ் மக்களோட என்ன என்ன அந்த அது எத்தனையாவது?
ரெண்டாவது ரெண்டாவதுக்கான தரவில எங்களுக்கு தமிழ் மக்களுக்கும், அதாவது இந்த கூட பொதுவா தமிழ் மக்களோட சம்பந்தப்பட்டது. இந்தியாவில அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம்.
வணக்கம் வணக்கம் ராஜினி சொல்லி பார்க்குறேன்.
இலங்கையை விட. சொல்லுங்கள்.
தறிவு செறிவு அறிவு.
அப்ப அப்ப எங்களுக்கு அறிவில்லையன்னு நினைக்கிறீங்க?
அது அந்த வழியிலும் வரும்.
சும்மா சொல்லி பார்க்குறேனே அது.
அந்த உயர்ந்த பண்பை குறிக்கும் சொல். அறிவுள்ள எல்லாருக்கும் உயர்ந்த பண்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நான் என்ன தெரியல, நானும் முயற்சி செய்து பார்க்கிறேன். புகழ், இகழ், திகழ் என்று சொல்லி பார்க்கிறேன்.
அதுவும் தவறு. அந்த வழியிலும் வராது.
புகழ் மேன்மைக்குண்டா புகழ புக பேரும் புகழோட இருக்கிறது தான் பிறந்தான்.
நான் நான் சொல்லவா?
சொல்லுங்க.
சொல்லுங்க பாப்போம்.
தொன்மை, நன்மை, மென்மை.
வெண்மை
அதுவும் தவறு.
தொன்மையும் நான் தவறா? தொன்மையா பழைய
எங்களோட மக்களோட இருக்கிறது என்னங்களோ
உயர்ந்த
படும் ஒன்றுல
நான் மூன்று எழுத்து என்ன? மூன்று எழுத்து என்ன?
மூன்று எழுத்து. ஒன்று.
தரவு
அதான் முதலில் உருவாக்குறது. அதான் உருவாக்கும் மேல தயாரிக்கப்பட்டது ஒன்று. முதல் முதல்ல உருவாக்குறது அப்படி சொல்லுவோம்.
தோற்றம் என்ற மாதிரி வரணும். என்ன
இல்ல
ஓ, அதை தோற்றம் என்ற மாதிரி அது என்ன, அதை என்னன்னு சொல்லுவோம்? அடிப்படை, அதாவது என்ன, அது ஒன்றின் அடிப்படை என்னன்னு சொல்லுவோம்.
நன்மை.
இது
மூலம் மூலம் சூலம். ஆஹ் மற்றது மூன்றாவது இந்த கேள்வி மன்னிப்புடன் மூன்றாவது கேள்வி
உயர்ந்த பண்பு.
முதல்வர்.
மூலம் சூலம் கீ கீழம் என்று சொல்லி பார்க்கணும். எனக்கு அந்த கேள்வி புரியல, நான் சொல்லணும்ன்றதுக்காக சொல்றேன்னா.
கடைசிக்கு சீல சீலம் வரும் உயர்ந்த குணம்.
ஓகே,
முதலாவதுக்கு மூலம்.
ஓ
பாலம் பாலம்
அல்ல, முதலாவதுக்கு மூலம்
இல்ல,
அஹ் சூலம் அஹ்
தான். மூலம்.
சரி, முதலாவது
குறிப்பிட்ட
சீலம் என்றது மேன்மை,
சரி. மற்ற கடைசியும் அவர் சொல்லிட்டார் சீலம். ரெண்டாவது சொல்லுங்க.
பாலம் பாலம்
கடைசி தானே அந்த மேன்மை.
ஞா- ஞாலமா? ஞாலம்.
இல்ல, கடைசி சொல்லிட்டார். கடைசி அவர் சிவமணி அவர் சீலம்னு சொல்லி இருக்கிறார்.
சீலம் சொன்னா அவ சீலம் சொன்னா.
ஓ, அடுத்தது மூலம்.
சீல ஒழுக்கம்னு சொல்றது சீலம், ஒழுக்க சீலம்.
முதலாவது தான் மூலம் சொன்னேன் நான். மூலம் சொன்னேன் நான்.
அது முதலாவது சரி. நீங்க ஒன்று ஒன்று சரி, உங்களோட சரி.
மூலமும் சீலமும் சரி.
ஏலம்
ரெண்டு ரெண்டாவதுக்கு தான் வேற இல்ல, ரெண்டாவது தான் வேற இல்ல.
மூலம் உற்பத்தி.
ரெண்டாவதுக்கு இன்னும் பெறையில.
குறிப்பிட்ட
ரெண்டாவது இந்த ஒரு
கோலம் கோலம் கோலம்
கோலம்.
சரி, ப- பத்மினி அவர்களுக்கு
கோலம்.
ஆஹ்
வாழ்த்துக்கள்.
நான் பத்மினி கமலாந்தான்.
என்ன என்ன என்னதுக்கு அந்த தரவு கோலம்?
ஓகே, உங்களுக்கு தான் போட்டுது. ஓகே, வாழ்த்துக்கள். குறிப்பிட்ட சூழல், தன்மை, நிலை போன்றவற்றை வெளிப்படுத்தும் வகையிலான ஒரு இது.
ஓ சரி சரி.
அதான் இந்த நான் தமிழ் மக்களோட சம்பந்தப்பட்டேன்னு சொல்லி கோலம் போடுறது எங்க கூட.
ஆமா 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 கோலம் கோலம். ஆமா ஆமா வாழ்க்கை
ஓகே, இனி அடுத்தது அஹ், முடிஞ்சது. அஞ்சு முடிஞ்சது என்ன?
முடிஞ்சுதா?
ஏதாவது ஒரு ஏதாவது
அஞ்சு
இன்னொன்று
புள்ளிய போட்டு விடுங்க.
நீங்கள் மற்ற எழுத்த கொடுக்க போறீங்கள்.
நாலு முடிஞ்சு.
ஓ, தனி எழுத்து.
அப்ப நீங்கள் குடும்பம் நான் இதை பொறிக்கிறேன், பொறிச்சு போட்டு ஓடியாருன்னா என்ன என்ன கடைசியா கூப்பிடுங்க.
ஓகே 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 ஓகே. இதெல்லாம் சுகமானதுதான், உடனுடனே சொல்லுவீங்க எல்லாம்.
அதான் சொன்னேன், அவள் இடத்துல என்ன கூப்பிடுங்க வர எனக்கு.
ஓகே,
சொல்லுங்க டக்குன்னு.
நீங்க கடைசியா தான் உங்களோட பேர் எழுதி இருக்கிறேன்னு பாப்போம். ஓகே, முதல் ஓகே, சிவமணி அவர்கள் நிக்கிறீங்களா?
செல்வியில இடத்துல என்ன கூ-
போகல.
ஓ ஆமாம், சொல்லுங்க.
ஓகே, உங்களுக்கான எழுத்துக்கள் வந்து கானா, கரடிக்கு வர கானா, தும்பிக்கு வர தூணா,
ஆம். ஆம்.
சக்கரத்துக்கு வர சானா, தங்கைக்கு வர இங்கன்னா,
ஆம். ஆம்.
மரத்துக்கு வர சானா, அம்மாக்கு வர உம்மன்னா.
ஆம்.
நான் சொல்லுவேன். அவ சொல்லிட்டாங்க.
ம், ச- சதுரங்கம்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
சொல்லிட்டாங்க.
எல்லாரும் எல்லாருக்கும் சுகமான சொல்லித்தரேன். ஓகே, அடுத்தது ஜெயாக்கா,
ஆ,
சொல்லுங்க.
உங்களுக்கான சொல் வந்து பந்துக்கு வர பானா,
ஓ.
தியதிக்கு வர தீனா, பாய்க்கு வர ஈயன்னா,
ம். ம்.
சேனா, உட்டக்கொம்பு சானா சேனா, டக்குன்னு வரையில சொல்லு.
தீனாவா?
சேனா சேனா செய்யுள், செய்யுளுக்கு வர சேனா.
ம். சேனாவா? சேனா.
ஆமா.
ம்.
மற்றது செய்யுளுக்கு வர ஜூனா ஜூ.
சரி.
மற்றது குரங்குக்கு வர கூனா, கொம்பு இல்லைன்னா.
பூனாவா?
ரெண்டு.
இருக்கா முதல்ல இந்த சொல்லுங்க இருக்கா மாறி சொல்லுங்க. பானா,
கண்டு-
பானா, தீனா, ஈயன்னா, சேனா, ஜூனா, கூனா, கொம்பு இல்லைன்னா.
ம். ஏனா, யூனா,
கூனா, குரங்குக்கு வர கூனா, மற்றது
நான்
ம்.
கொம்பு இல்லைன்னா.
கண்டுபிடிச்சிட்டேன். ஆ, ஜெசியா கண்டுபிடிச்சது.
கதைக்காதேங்க. பூனா.
கொம்பு இல்லைன்னா.
ராஜ்.
இது வந்து ரெண்டு சொல்லாவே வரும். அப்படியே சேர்த்து தான் சொல்லுவோம், ஆனா ரெண்டு பகுதியா வரும்.
செய்யுள் பகுதி.
சொல்லுங்க.
அங்கதான் சத்தம்.
செய்யுள் பகுதி.
வாழ்த்துக்கள். செய்யுள் பகுதி தான் அதுக்கான சொல்.
என்ன வருகிறது? செய்யுள் பகுதியா?
செய்யுள் பகுதி.
செய்யுள் பகுதி.
செய்யுள் பகுதி.
கதைக்கிறத விளங்கும்.
செய்யுள் பகுதி. ஆ, ஓகே.
ஓகே, அடுத்தது நேமிசக்கா,
ஓ, சொல்லுங்க.
செய்யுள் பகுதி.
உங்களுக்கான சொல் வந்து வேலிக்கு வர வே என்ன,
ஓகே.
ஓ.
மற்றது ரீனா, பறிக்கு பரி உரிக்கு உரிக்கு வர ரீனா,
ஆ? உரி ரீனா உரிக்க உரி அந்த குறி குறி வரும் குறி அந்த ரீ.
உரி உரி பெரிய ரீனா, ஆஹ் அதுக்கு வர ரீனா.
ஆ, ஓ.
மற்ற இலைக்கு வர லையன்னா,
என்ன
மற்றது அப்பாக்கு வர இப்ப என்ன,
கானா.
ம்.
மற்றது கானா, கரடிக்கு வர கானா, பிள்ளைக்கு வர பீனா.
ஜெசி.
கறிவேப்பிலை.
நல்ல சுகம்.
கறிவேப்பிலை.
இன்றைக்கு எல்லாம் சுகமா தான் கொண்டு.
என்ன வேற விட சத்தம் கேட்கறது பார்க்க அந்த மு- முதல் வந்த சத்தம் மாதிரி கேக்குது.
கறி வேப்பிலை.
ஞா, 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 ஞான்னு.
ஓகே, அடுத்தது செல்வி அவர்கள் அவர் வரட்டும். அடுத்த ஆள் வாங்கோ, பத்மினி வாங்கோ.
சொல்லுங்க.
உங்களுக்கான எழுத்துக்கள் வந்து ஆம், பாவன்னா,
ஆ.
அஹ், மற்றது லானா, சின்ன லானாவ,
ஓ.
மற்றது உம்மன்னா அம்மாக்கு வர, மற்றது இட்டன்னா,
ஓ. ஆ.
இன்னொரு உம்மன்னா,
ஆ.
பிறகு சீனா, சிவப்புக்கு வர சீனா, பிறகு டானா.
ஆ.
அவ சொல்லாட்டா நான் சொல்றேன்.
ஜெசி. ஜெசி.
கடைசி என்ன எழுத்து சொன்னீங்க?
டா டானா.
டான். ம். ம், நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
சிலம்பாட்டம்.
வாழ்த்துக்கள்.
ம்.
சரி.
வாழ்த்துக்கள். அடுத்த சரோஜினி அக்கா,
ஓ சொல்லுங்க.
உங்களுக்கான சொல் வந்து அஹ், வீணா,
வீணா.
அஹ், விடுதி, விடுதிக்கு வர வீணா, குரங்குக்கு வர கூனா,
பூனா.
கட்டிலுக்கு வர கானா,
டானாவா?
கா கானா கட்டில் கா, கரடி,
விளங்க இல்லை.
கரடிக்கு வர கானா,
கானா.
ம். மற்ற கல்லு, கல்லுக்கு வர இல்லைன்னா,
இல்லைன்னா.
மற்றது ஆனா, அம்மாக்கு வர ஆனா,
ஆனா.
மற்ற கொம்புள்ள ஆனா, மற்றது கடைசி எழுத்து இக்கண்ணா, அக்காக்கு வர இக்கண்ணா.
யாரோ பெல்
கண்ணா.
ஜெசி.
சரி.
நானும் சொல்லுவேன்.
நானும் சொல்ல.
விக்கல். விக்கல் அழகு விக்கலா?
என்ன அப்படி வராது.
வடிவ பாருங்க, தவறு.
விக்கல் சரியோ?
இல்ல, அது தவறு.
தவறா? அப்ப
நான் எனக்கும் தெரியும், நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
குல
எல்லாரும் கண்டுபிடிச்சாச்சு.
எல்லாரும் கண்டுபிடிச்சாச்சு.
எல்லாரும் கண்டுபிடிச்சாச்சு.
குல விக்கல் ம்.
ஆனா தெரியக்க நீங்க அது முதல் எழுத்தா வரும்னு யோசிச்சிருக்கணும்.
ம்.
முதல் எழுத்து என்ன சொல்றீங்க?
ஆனா
ஆனா தானே அம்மாக்கா. அப்ப அதுதானே முதலாவதா வரும் எப்படியும்.
ஆ, அழகு விக்க, அழகு விக்க.
அப்படி வராது.
அப்படி வராது. ம். ம். அவிக் அவிக் அவிக். ம்.
சொல்லுங்க சரோஜினி அக்கா. ஐயோ, இது என்ன தெரியாம முதல்ல ஆனாவை போட்டு பாருங்க.
முடியும் முடியும் முடியும்.
சொல்றேன்.
முதல்ல ஆனாவை போட்டு பாருங்க.
முதல் ஆனா
உங்களோட வீட்டுலயே வச்சிருப்பீங்க சில நேரம்.
அவிக்.
இல்ல.
ம். ஆ, ஆனா முன்னுக்கு போனா ஆ, எல்- அகல் விளக்கு.
ஆ,
அகல் விளக்கு சரியா?
ஓகே, ஓகே,
வாழ்த்துக்கள்.
ஓ.
வாழ்த்துக்கள்.
அகல் விளக்கு.
பெரிய கஷ்டப்பட்டு தான் கண்டுபிடிச்சேன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்து. ஓகே, யார் ஜெசி, உங்களுக்கான எழுத்துக்கள் வந்து அஹ், கிளிக்கு வர கீனா, மூன்று சுழி நானா, அஹ், திகதிக்கு வர தீனா, அஹ், சட்டிக்கு வர சானா, பந்துக்கு வர இந்தன்னா, அம்மாக்கு வர உம்மன்னா, அஹ், அஹ், மரத்துக்கு வர டானா, மற்றது இன்னொரு கா ஒரு ஒரு கானா தான் வருது.
ஓ சும்மா தான்.
கானா, அஹ், இன்னொரு டானா. சரியா?
நான்
மரத்துக்கு வர டானா ரெண்டு தரம் வருது, மற்ற கானா, அவ்வளவுதான்.
ம், நான் சொல்றேன்.
சந்திர கிரகணம்.
ஓ, சொல்ல சொல்ல சொல்லிட்டீங்க.
நன்றி.
வாழ்த்துக்கள். அடுத்தது ராஜினி அக்கா நிக்கிறீங்களோ?
ஓமாம் தாங்கோ. நான் இதுக்கு மட்டும் பங்கு பெற்ற ஆள் ஒன்றாள் வந்திருக்கேன். நான் சொல்லும் போது இந்த மட்டும் சொல்லுங்க.
ஓகே, உங்க யா, உங்களுக்கான எழுத்துக்கள் வந்து வரும்.
நான் அப்புறம்
சுகமா தரதா கஷ்டமா தரதா?
சுகமா தாங்க.
நல்ல கஷ்டமா கொடுங்க.
அங்க ஆக்கள் வந்திருக்கிறேன். மத்தியான நேரத்துல சொல்லுங்க.
ஓகே, சரி சரி, சுகமா தரேன். ஓகே, வாளிக்கு வர வாவென்ன?
சுகமா கொடுங்க ராஜினி அக்கா.
ஆ?
ஓ ஓ
வாளிக்கு வர வாவென்ன?
ஓ
மற்ற அம்மாக்கு வர உம்மென்ன?
ம்
தம்பிக்கு வர தானா?
ம்
இன்னும் இருக்கா வாவென்ன?
ஆ
பிறகு குரங்குக்கு வர கூனா? கடைசி எழுத்து இக்கென்ன இக்கென்ன கூனா இக்கென்ன.
கூனாவா?
நான் சொல்றேன்.
வாக்குவாதம். நன்றி, வணக்கம்.
எஸ்
உங்களுக்கும் வாழ்த்துக்களா.
ம்.
வாக்குவாதம். ஓகே
ரஜினி அக்கா, நீ கெட்டுக்காரின்னு தான் கஷ்டமா கொடுக்க சொன்னானே.
ஆமா, அதுதானே பரவாயில்லை. நன்றி, வணக்கம்.
ஓகே, வேற யாரும் நிக்கிறீங்களா?
நன்றி வணக்கம்.
பத்மினியை காணையில.
செல்வி நிக்கிறா.
இல்ல, அவ வந்துட்டா.
நான் வந்துட்டேன்.
செல்வி அவர்கள் வேற இல்லையா இன்னும்?
செல்வி அக்கா.
வந்துட்டான் வந்துட்டான்.
வந்துட்டேன் வந்துட்டேன், வரங்க வருங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு ஓடியேன் போருங்க. சொல்லுங்க.
ஓகே, உங்களுக்கு சுகமானதே தாரன். ஓகே,
சின்ன சொல்லா தாங்க.
சின்ன எல்லாரும் சின்ன சொல்லு தரேன், உடனே சொல்லிட்டு எல்லாரும்.
ஓகே.
ஆஹ் உங்களுக்கு அந்த சொல்லு வந்து மானா,
சொல்லுங்க.
தாத்தாக்கு வர தாவென்ன,
ம்.
அம்மாக்கு வர உம்மென்ன, மரைக்கு வர மானா, ஆஹ் புடலங்காய்க்கு வர பூனா,
ம் என்ன?
பூனா
மூணாவா?
பூனா புடலங்காய்.
புடலங்காய். Okay okay.
பானா பாவனா.
மரத்துக்கு வர சானா, அப்பாக்கு வர உப்பென்ன, கடைசி எழுத்து இந்த என்ன, பந்துக்கு வர இந்த என்ன.
ஓ,
அவ சொல்லாட்டா நான் சொல்றேன்.
எனக்கு ஒருக்கா மன் திருப்பி ஒருக்கா அந்த சொல்லுவல ரெண்டு தரமா மானா சொன்னீங்க ஒருக்காவா?
ரெண்டு தரம் மானா ரெண்டு தரம், மற்றது தா தாவென்னா உம்மென்னா, பூனா டானா உப்பென்னா இந்த
டு, ம, உ, மந்த. அஹ், நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
ஆ, நானும் கண்டுபிடிச்சிட்டேன். ஐயோ.
தானா இல்ல வருது நம்ம மத சொல்ல கொடுங்கோ, ஏக்கா கொடுங்கோ.
சரோஜினி.
யார் முதல் கண்டுபிடிச்சாள்?
இல்ல ஜெயாக்கா தான் முதல் சொன்ன, நான் எழுதியக்களே சொன்னவ எனக்கு அது
சரோஜினி அக்கா.
ம்.
சொல்லுங்க.
ஜெயாக்காவை காண இல்ல.
யாருக்கா காணையில நானும் கண்டுபிடிச்சிட்டேன்.
சரி, இது சரோஜினி ரெண்டாவது சொன்னவ சொல்லுங்க.
சரோஜினி சொல். மப்பு மந்தாரம்.
ஓ.
யா மப்பு மந்தன், வாழ்த்துக்கள்.
ஆ சரி, ஓகே. அது
வேற யாராவது புதுசா ஒருத்தர் வேற இல்ல? ஓகே, நாங்கள் மற்றது போவோம். மற்ற நிகழ்ச்சிக்கு போவோம்.
என்ன என்ன முறை சொல்லி தாங்கோ என்ன எனக்கு.
ஆ, உங்களுக்கு இன்னொரு தடவை. ஓகே,
ஓ சின்ன நான் டக்குன்னு தாங்கோ நான்
எல்லாம் சின்னதாக தான் கொண்டு வந்தேன்னா பார்ப்போம்.
அந்த
ஓகே, உங்களுக்கான சொல் வந்து அஹ், சூ என்ன,
ஆ
காவென்ன,
காவண்ணாவா?
காவென்ன காகம், மற்ற டீனா, பாரி ஓரிக்கு வர டீனா, மற்ற யானா, பந்துக்கு வர இந்த என்ன, தியதிக்கு வர தீனா.
ஓகே. சீனா. ஓகே.
Come on.
சூரியகாந்தி.
ஓகே, சூரியகாந்தி. ஓகே, நாங்கள் இனி அடுத்தது அடுத்ததுக்கு போலாம். அடுத்தது வந்து இன்றைக்கு வந்து எல்லாரும் சின்ன இதுதான் கொண்டு வந்திருக்காங்க. பத்து சொல்ல கண்டுபிடிச்சாலே உங்களுக்கு பத்து புள்ளி வரும். அதை விட கூட கண்டுபிடிக்கிறவைக்கு ஒரு ஒன்றுக்கு ரெண்டு புள்ளி படி தருவேன். சரியா?
ஓகே.
பெரிய சொற்களா தாங்கும், சின்ன சொற்களா தந்தா கண்டுபிடிக்கிறோம்.
பொறுங்க வாங்க, பெல் அடிக்கிறேன், பார்த்துட்டு வரேன்.
எனக்கு இந்த பிரச்சனையாக
எல்லாரும் ஜெசி எல்லாரும் கரண்டியோட சாப்பிடுறேன். நான் கரண்டி பேன கொட்டை.
வாழ்த்துக்கள் செல்வி அக்கா, வித்தியாசமா சாப்பிடுறீங்க.
அதான் ஒரு கையில அப்பளம், ஒரு கையில ஒட்டை பேனு.
நீங்கள் சாப்பிட எனக்கும் பசிக்கு.
அப்பளம்
நான் இறங்கவில்லை ஆளுது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. குத்த குத்த.
ஓகே, முதலாவது ஆள் வந்து சிவமணி அக்கா நிக்கிறீங்களா? சிவமணி அவர்கள்.
ஆ சொல்லுங்க.
ஓகே, நீங்க பத்து சொல்லுக்கு மேல கண்டுபிடிச்சால் அந்த ஒரு சொல்லுக்கு உங்களுக்கு ரெண்டு புள்ளி தருவேன். சரியா?
சரி.